அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனல்லேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம். 1 ஏக்கர் 27 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. அதனால் மறக்காமல் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான செம்மண் பூமி இது. இது வந்து ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 700 அடி 800 அடி குறையாமல் வரும். நல்ல ரோடு பேஸு, நல்லா நீளம் ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் வசதியோடு இருக்குது. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு அட்டாச்சாக ஒரு வீடு வசதி இதில் இருக்குங்க. பாருங்கள், ஹாலு, பெட்ரூம், கிச்சன் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு இருக்குது. இங்கே வந்து கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். பாருங்கள், 2 கார் போட்டு நிறுத்திக்கலாம். அது மாதிரி பசு மாடுகள் கட்டி பராமரிக்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு ஷெட்டு வசதியும் இருக்குது. இது பாருங்கள், நல்ல ரோடு பேஸு. குடோன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 சதுரடி குறையாமல் வரும். இல்லை பெரிய குடோன் இருக்குது. நம்ம ஃபுல்லாக இதை வந்து குடோன் வசதிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி இதில் இந்த நிலத்தில் வந்து 2 போர் வசதி இருக்குது. இது மாதிரி ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க. இது வீட்டு சர்வீஸில் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி ஒரு 10 மாடுகள் பசு மாடுகள் வச்சு பால் கறந்து பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நல்ல ரோடு பேஸ். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தென்னை மரம் இருக்குது, மாமரங்கள் இருக்குது. பாருங்கள், காய் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த வருஷம் அது சீசன் கம்மி, மாங்காய் இருந்தும் இந்த மரத்தில் நல்லாவே இருக்குது காய். மாங்காயெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி பப்பாளி மரம் இருக்குது, பல வகையான மரங்களும் இருக்குது. இதில் மண் வந்து அருமையான செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்குது.
ஒரு ஃபேமிலி இதில் நீட்டாக தங்கிக்கலாம். அது மாதிரி குடோன் வசதி இருக்குது. நீங்கள் வந்து இதில் ஏதாச்சும் லோடு இறக்கி வச்சு எடுத்துகிட்டு போகிறதுனாலும் பண்ணலாம். இல்லை கம்பெனிஸ் எதனாச்சும் தொடங்கணுன்னாலும் இந்த இடத்துல தொடங்கிக்கலாம். இவி சர்வீஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ லோடு குறைச்சிக்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து ஒரு 5 HP அளவுக்கு மின்சார வசதியோடு இருக்குங்க. பாருங்கள், பெரிய குடோன் இது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா குடோன் அந்த வீடு எல்லாமே சேர்த்தனோம்னா கூட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 40-50 லட்ச ரூபா அளவுக்கு கட்டிடம் வசதி இருக்குது இதில். மற்றபடி மச்சல கொய்யா மரங்கள் இருக்குது, பப்பாளி மரம் இருக்குது, சப்போட்டா மரங்கள் இருக்குது, மாமரங்கள் இருக்குது, 4-5 தென்னை மரங்களும் காப்பில் உள்ள மரங்கள் இருக்குது. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் சென்னை பைபாஸ் ஆத்தூர் செல்லும் சாலை, அதாவது வாழப்பாடிக்கு முன்னாடி மேட்டுப்பட்டி டோல்கேட். மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு போகிற வரைக்குமே ஃபுல்லுமே தார் சாலை வசதியோடு இருக்குங்க. இது ஒரு நாளைக்கு நம்ம ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல ரோடு பேஸ் சூப்பராக இருக்குது. அது மாதிரி பிரித்து கொஞ்சம் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துடலாம். ஏன்னா ரோடு பேஸ் வந்து 700-800 அடி வரும். அதனால் நம்ம கட் பண்ணி கொடுக்குறதுக்கும் கூட இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கும் போகுங்க. இது வந்து மொத்த விலையாக சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் 27 சென்ட்டுங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்லெல்லாம் காரக்களம் போட்டு வச்சுருக்காங்க. எதுனாலும் நம்ம இதில் காய வச்சு மூட்டை எடுத்து அடுக்கணுன்னாலும் குடோனில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அருமையாக இருக்குங்க இடம். இது வாங்கி போட்டாலும் ஃப்யூச்சரில் அப்படியே டபுள் மடங்கு விலை உயரக்கூடிய இடமும் கூட. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிட்டி கொஞ்சம் பக்கமாக ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளார வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இது 20 கிலோமீட்டர் வராது, அதுக்குள்ளே தான் வருங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நேரடியாக வந்து சைட் விசிட் பாருங்கள். இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. இது விலை விவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மற்றபடி இடம் அருமையான இடங்க. மாதிரி சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுற போது மட்டும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி ஃபோன் பண்ணோன்னே எந்த இடத்துல இருக்குது, எங்கே இருக்குது எல்லாமே விவரமாக கேட்டுட்டு நாங்கள் அப்புறமே கூப்பிட்றோம் அப்படின்னு ஃபோன் வைக்காதீங்க. பார்க்கணுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு என் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
பாருங்கள், சிட்டிலேருந்து ரொம்ப பக்கம், 20 கிலோமீட்டருக்குள்ளேயே வரும். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்ப்போம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.